Hello friends, வணக்கம். Welcome to Balachandar Realestate. இன்றைக்கி நாம் ஒரு அருமையான கரிசல் மண் பூமியை பற்றி பார்க்க போகிறோம். இந்த இடம் எங்கே இருக்குன்னா, மதுரை மாவட்டத்துக்கு உட்பட்ட Thirumangalam Taluk Sathangudi என்ற கிராமத்திலிருந்து Accampatty கிராமத்துக்கு செல்லும் மெட்டல் ரோடு. அந்த மெட்டல் ரோட்லேருந்து மண் பாதை இவங்க போட்டிருக்காங்க. நாற்பது அடி ரோடு மண் பாதை போட்டிருக்காங்க. அது வந்து கெச்சில் இருக்க பாதை. அது வில்லேஜ் மேப்லேயும் அந்த பாதை வந்து இருக்குது. அந்த மண் பாதை மேலேயே இந்த இடம் அமைந்துள்ளது. இது மொத்தம் வந்து இருபத்தஞ்சி ஏக்கரு. நல்ல ஒரு அருமையான கரிசல் மண் பூமி. இந்த இடத்துக்கு பக்கத்துலேயே வந்து வில்லேஜஸ் இருக்குது. அண்டு ஒரு பெரிய கம்மா ஒன்று இருக்கும். அந்த கம்மாயை ஒட்டி தான் அந்த இடம் அமைந்துள்ளது. இது வந்து மீன் பண்ணை வளர்க்குறதுக்கு மற்றும் கோழி பண்ணை வைக்கிறதுக்கு ஒரு அருமையான இடம். நல்ல தனிமையான ஒரு இடமா இருக்கும் இந்த இடம். இது மொத்தம் வந்து இருபத்தஞ்சி ஏக்கர் இருக்குது. இது ஒரு கம்பெனிக்காரங்க எடுத்து பிளாட்டு போட்டிருக்காங்க பக்கத்தில். அந்த இடத்துல வந்து ஐம்பது சென்டு, ஒரு ஏக்கர், ரெண்டு ஏக்கர் அது மாதிரி பிரித்து பிரித்து விற்றுருக்காங்க. இந்த இடத்த வந்து மொத்தமாக கொடுக்குற மாதிரி அவங்க ஐடியாவில் இருக்காங்க. இவங்ககிட்ட வாங்கினவங்க ஃபுல்லாகவே வந்து இடத்த க்ளீன் பண்ணி பென்சிங் பண்ணி போட்டிருக்காங்க. சில பேர் வந்து மாந்தோப்பு அண்டு கொய்யா தோப்பெல்லாம் போட்டிருக்காங்க. சில இடத்துல வந்து நெல் போட்டு விவசாயம் பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த இடமானது மதுரை மாநகரிலிருந்து சரியாக இருபத்தஞ்சி கிலோமீட்டர் தூரத்திலும் திருமங்கலத்திலிருந்து ஏழு கிலோமீட்டர் தூரத்திலும் இந்த இடம் அமைந்துள்ளது. இது சாத்தான்குடி என்ற கிராமத்திலிருந்து இரண்டு கிலோமீட்டர் தூரத்தில் இந்த இடம் அமைந்துள்ளது. இந்த இருபத்தஞ்சி ஏக்கரை வந்து நாம் மொத்தமாக வாங்கிக்கலாம், இல்லை அஞ்சு அஞ்சு ஏக்கரை பிரித்தும் வாங்கிக்கலாம். மினிமம் வந்து அஞ்சு ஏக்கராக தருவாங்க. இந்த இடத்தோட மதிப்பு வந்து ஒரு ஏக்கர் பதினோரு லட்ச ரூபா சொல்கிறாங்க. ஒரு ஏக்கர் பதினோரு லட்ச ரூபா. நேரடியாக நம்ம பார்ட்டிகிட்டே உட்காந்து விலை சம்பந்தமாக பேசிக்கொள்ளலாம். இந்த இடம் சம்பந்தம் மேலும் ஏதாவது விவரம் தேவைப்பட்டால் என்னுடைய தொலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள். Thank you friends, thank you.